என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோவில் பச்சை அரிசியில் 11 நாணயம், அதாவது 11 காசு மறைத்து வைத்தால் தேவையில்லாத விரயம் இருக்காது. நம்ம ரொம்ப பேர் சொல்கிறோம் இல்லையா, பணமே தங்க மாட்டேங்குதுங்க வீட்டில், எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கடன் வாங்கிக்கிட்டே இருக்கும், வீட்டில் ஐஸ்வர்யமே இல்லை. ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சா கூட நம்ம அவ்வளவு சம்பாதிக்கிறோம், ஆனால் சம்பாரித்து அந்த காசு வர்றதும் தெரியல போகிறதும் தெரியல அப்படின்னு புலம்பக்கூடிய அன்பர்களுக்கு இது வீட்டில் மட்டும் செய்யலாமான்னா இல்லைங்க, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள், தன விருத்தி ஆகும். அதே போல் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு நல்ல சுப செலவுக்கு மட்டுமே அது விரயமாகும். இப்போ நம்ம சம்பாரிச்சு வரோம், இன்றைக்கி சந்தோஷம் வரும்போது நாளைக்கு திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும், டக்குன்னு மருத்துவ செலவு திடீர்னு போயிடும். மருத்துவ செலவு உங்களுக்கு தெரிய விஷயந்தான், போனாலே என்ன நடக்கும்னு தெரியும். அது போடு, இதை பண்ணு, அதை பண்ணு, நம்ம எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி பண்ணுற அளவுக்கு ஆயிரம். இப்போ தலையில் கை வச்சு என்னடா இது, ஒரு மாதம் கஷ்டப்பட்டு இவ்வளவு சம்பாரிச்சு ஒரு நாளில் மொத்தமாக போயிடுச்சு அப்படின்னு புலம்பக்கூடிய ரொம்ப அன்பர்கள். ஏன்னா ரொம்ப பேர் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறதுனால நமக்கு தெரியுது அவ்வளோ கஷ்டங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 250 300 ஃபோனுக்கிட்ட நமக்கு வருது. அவங்களுடைய கஷ்டங்களை கேட்டு தான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல, அவங்களுக்கு ஒரு பலமான ஒரு செய்தி சொல்லுவேன். நான் ஆறுதல் சொல்லி தான் ஃபோனை வைப்பேன். ஏன்னா ஒரு கஷ்டங்கள் கேட்டாலே நமக்கு தலை வலிக்கும். தொடர்ந்து ஃபோனில் ஒவ்வொரு கஷ்டங்களை கேட்கும்போது கேட்கும்போது அதற்கு என்ன வழி அப்படின்னு என்னால் தேடுறதுக்கு, அந்த வழியை தேடுறதுக்கு எனக்கு பெரிய வாய்ப்பு கடவுள் பிரபஞ்ச சக்தியை கொடுத்துருக்காரு. அதனால தான் ஒருத்தர் கமெண்டில் கேட்டார், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு இவ்வளோ பரிகாரங்கள் புதுசு புதுசாக இருக்கிறது, ஆனால் நம்ம பார்க்கும்போது அது உண்மையாகவே இருக்குது. சில இடங்களில் இப்போ தேங்காய் பரிகாரம் சொல்லியிருந்தோம், ரொம்ப பேர் கால் பண்ணி சில விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது 4 வாரம் 5 வாரம் அந்த தேங்காய் பரிகாரம் பண்ண வேண்டிய சூழலும் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு கீழே அதை நான் வந்து கொடுக்குறேன், பாருங்கள். அந்த தேங்காய் பரிகாரம் மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பச்சரிசியும் 11 காசும் வைத்தால் நடக்கும் அதிசயம். உங்கள் இல்லத்தில் நிரந்தரமான வருமானங்கள் இருக்கும். வீட்டில் கணவன் மனைவி சந்தோஷம், சந்தோஷம் தாங்க கோடீஸ்வர யோகம். ரொம்ப பேர் கேட்டு கோடீஸ்வர யோகம் கோடீஸ்வரன் ஆகிறதும் கிடையாது. கோடீஸ்வரன் பணம் ரொம்ப வச்சுருக்கான நிம்மதியாக இருப்பான்னு பார்த்தீங்களா? கண்டிப்பாக நிம்மதி இருக்காது. சந்தோஷம் எங்கே இருக்கோ, அதாவது கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, அவன் தாங்க கோடீஸ்வரன். உண்மையான கோடீஸ்வரன் அவங்க மட்டும்தான். கோடி கணக்கில் பணம் வச்சுட்டு பெரிய பெரிய தொழில் பண்ணுறவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. அவங்களுக்கு கண்டிப்பாக மறைமுகமான கடன் இருக்குங்க. நான் சந்தித்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பெரிய ஆளுங்க தொடர்புலாம் ஃபோன் பண்ணால நமக்கு கிடச்சிருக்கு. அவங்கெல்லாம் சொல்லும்போது நம்ம நினப்போம் பெரிய ஸ்டோர் வச்சுருக்காங்க, அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்களுக்கு உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்கள மாதிரி ஒரு பெரிய அளவில் கஷ்டப்படுறது யாருமே கிடையாது.
நம்மளாவது பரவாயில்லை அப்படின்னு நினைக்கிறோம். அதனால நிம்மதியான வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை தாங்க கோடீஸ்வர யோகம். இதை நான் தெரியப்படுத்திக்கிறேன்னா, ஒரு வீடியோ நான் போடுற கோடீஸ்வர யோகம்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார். அப்போ நீங்கள் கோடீஸ்வரனா அப்படின்னா, எனக்கு கடன் இல்லை, இது வரைக்கும் நிம்மதியாக இருக்கேன். உங்கள் எவ்வளோ பேர் நம்மளை வாழ்த்துறீங்க. ரொம்ப ஒரு 70 வயசு இருக்கும் ஒரு அம்மா என் யூடியூப்பை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்பா நீ நல்லா இருக்கும், ரொம்ப அவங்க பேச்சை கேட்டு எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. அந்த அளவுக்கு எனக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய அன்பு உறவுகள் ரொம்ப பேர் இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களுக்காக நல்ல நல்ல எளிமையான ஒரு வீடியோ. ரொம்ப போய் பணத்தை நீங்கள் செலவு பண்ண வேணாங்க, ரொம்ப கஷ்டப்பட வேணாம், எங்கெங்கேயும் போய் அலைய வேணாம். இருந்த இடத்துல இருந்து, அதாவது இந்த திருவிளையாடல் முருகப்பெருமான் இந்த ஞான பழத்தை வாங்குறதுக்காக உலகத்தையே சுற்றி வரணும்னு சொல்லுவார். ஆனால் விநாயகர் பெருமான் என்ன பண்ணுவார், தாய் தந்தை தான் உலகம்னு சொல்லி அந்த ஞான பழத்தை வாங்கிடுவார். அப்படித்தாங்க இருந்த இடத்துல இருந்தே பரிகாரத்தை செய்கிறதாங்க உத்தமம். உடம்பு சரியில்லாதவங்க வயசானவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நீங்கள் எளிமையான பரிகாரம் சொல்றீங்க, இருந்த இடத்துலயே சொல்கிற மாதிரி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுதான் வேணும். இந்த பச்சரிசி பரிகாரம் அப்படிங்கிறது நான் பாருங்கள், என்னுடைய ஒரு புடி அளவு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன். நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் கையில் ஒரு புடி அளவு பச்சரிசி எடுத்து இது போல் ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சுருங்க. வச்சதுக்கு பிறகு நான் வந்து 11 காயின்ஸ் எடுத்திருக்கேன். இது போல் 1 ரூபா காயின்ஸ் 11 காயின்ஸ் இருந்தால் போதும். இந்த காயின்ஸ் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்கள், இதை நான் மேலேயே போட்டு வச்சிருந்தேன்னு வச்சுக்கிறேங்களேன், இப்படி வச்சுருந்தேன். இந்த காயின்ஸ் என்ன பண்ணுறேன், இந்த அரிசிக்கு கீழே மறைச்சி வச்சிடணும். அதாவது அந்த காயின்ஸ் நமக்கு வந்து வெளியில் தெரியக்கூடாது. நீங்கள் அரிசி போட்டதுக்கப்புறம் தான் காயின்ஸை மேலே போகணும். இப்போ வந்து காயின்ஸு தெரியாது, காயின்ஸு மறைச்சாச்சு. இதை நீங்கள் என்ன பண்ணணும், பூஜை அறையில் கொண்டு போய் அப்படியே வச்சிருங்க. இது மேலே ஒரு புஷ்பம் வச்சா கூட ரொம்ப விசேஷம்தான். நீங்கள் பூஜை அறையில் தீப தூபம் காட்டும் போது இதுக்கு ஒரு தூபம் காட்டுங்க. காட்டும் போது நீங்கள் சொல்ல வேண்டியது, என்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், கடன் இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கேன், எனக்கு தேவையில்லாத மருத்துவ விரயங்கள் வரக்கூடாது அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை வேண்டி, லக்ஷ்மி தேவி வேண்டி பிரார்த்தனை இதை வச்சுட்டே அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த மாதம், இப்போ நீங்கள் சித்திரை மாதம் வைக்கிறீங்கன்னா வைகாசி மாதம் 30 நாள் கணக்கு கிடையாது. வைகாசி மாதம் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த காயின்ஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த 11 காயின்ஸ் இருக்கு இல்லையா, இந்த காயின்ஸை நீங்கள் தனியாக நீங்கள் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த அரிசி இருக்கும், இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த அரிசியை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏதேனும் ஒரு மரத்தூரில் கால் மிதிப்படாத இடத்துல கொண்டு போய் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது எறும்பு உணவாக எடுத்துக்கொள்ளும். அது பெரிய புண்ணியம் இல்லை. நம்மளால அன்னதானம் 1000 பேருக்கு பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் இதில் இருக்கிற அரிசியை 1000க்கு மேலான எறும்புகள் எடுத்து அவர் அந்த எறும்புடைய தலைமுறைக்கும் சேர்த்து வச்சுக்கிறோமா. அப்போ எவ்வளோ பெரிய புண்ணியம் கிடைக்குதுன்னு பாருங்க. திருப்பி என்ன பண்ணுங்க, அதே போல் ஒரு படி பச்சரிசி எடுத்து அதே போல் எடுத்து அதே வச்சு அதே 11 காயின்ஸை பதுக்கி வச்சு அதே பூஜை அறையில நீங்கள் வைக்கலாம். இப்படி தான் நீங்கள் செய்யணுங்க. இந்த காயின்ஸு மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கணும். அரிசி மாதம் மாதம் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அது அரிசி வந்து எறும்புக்கு தானமாக போயிருங்க. அடுத்து நம்ம வந்து வியாபாரம் செய்கிற இடத்துலையும் இதே நீங்கள் செய்யலாம். இதை செஞ்சு பாருங்கள். இது நான் ஏற்கனவே வியாபாரத்துக்கு தனியாக ஒன்று கொடுத்துருக்கேன், இதுவும் வேலை செய்யும். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்லேயே கேளுங்க, உரிமையோடு கேளுங்க. உங்களுக்காக நான் கண்டிப்பாக விளக்கம் சொல்லுவேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குற நண்பர்களாக உறவுகளாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வருங்க. அடிக்கடி நம்ம வீடியோ போனால் உங்களுக்கு டக்குன்னு வரணும் அப்படின்னா பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை வந்து டச் பண்ணிக்கிறங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை அப்படியே லைக் பண்ணிக்கிறங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.